அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்ம கவனம் தானா எங்க போவோம்? ஃபர்ஸ்ட் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்ம இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அங்கதான் இருக்கும். ஆனா அந்த வசனத்துல வெயிட்டு, கனம், மகிமை எங்க தெரியுமா இருக்கு? முதல் மூணு வார்த்தைகள்ல தான். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல். அதனுடைய வெயிட்டை புரிஞ்சுக்கலன்னா இங்க அவ்வளவுதான், புஷ்ன்னு காத்தி இறக்கப்பட்டுரும். இந்த வசனத்துடைய மகிமை என்னன்னா, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல். அவருடைய சொந்த குமாரனை நித்திய நித்தியமாய் அன்பு கூர்ந்து வருகிறார். ஒரே பேரான குமாரன். அவங்களுக்கு இடையே இருக்கிற அன்பு ரொம்ப ஸ்பெஷல். அதை நீங்க கரெக்டாகவே எடை போட முடியவே முடியாது. நமக்கு வந்து நம்முடைய பிள்ளைகள் மேல நம்ம வச்சிருக்கிற அன்பையே நம்ம வந்து ஒரு அளவிட முடியலன்னா, அப்போ நித்திய பிதா நித்திய குமாரன் மீது வைத்திருக்கிற அன்பை எப்படி நாம எடை போட முடியும்? சான்ஸே கிடையாது. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல். இதுல என்ன விஷயம்னா, அவ்வளோ நேசிச்ச அவருடைய குமாரனை அவரையே பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அதனுடைய வெயிட் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சிலுவைக்கு வந்தீங்கன்னா என்ன தெரியுது? மனசுக்கு எட்ட முடியாத ஒரு காட்சி. இவ்வளோ நேசிச்ச அந்த குமாரனை கூட விட்டு வைக்காம நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்துட்டார்னா என்னத்தை காண்பிக்குது? ஐயோ நம்மளை எவ்வளோ அன்பு கூர்றார் என்பதை அது காண்பிக்குது. அதனுடைய வெயிட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவர் குமாரன் மீது வச்சிருக்கிற அன்புடைய வெயிட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்போ சிலுவையில் அவர் செய்த தியாகத்தினுடைய வெயிட்டை புரிஞ்சுப்பீங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு செயல் என்பதை புரிஞ்சுப்பீங்க. அப்போதான் அந்த கடைசி வாக்கியம் நல்லா புரியும். அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? பவுல் சொல்றாரு, எப்பா இந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதை கண்டும் நீங்க பயப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அதானே சொல்றாரு முப்பத்தி ஒண்ணுல, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய ப்ரூஃப் என்ன? சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் ஒப்பு கொடுத்தார். அப்ப நம்ம பட்சத்தில் தான் இருக்கிறார். அப்ப யாருக்கு நாம் பயப்படவே தேவையில்லை, எதை குறித்து கவலைப்படவே தேவையில்லை. எனக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் அவர் தருவார். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு இவ எனக்காக தந்துட்டார். சொந்த குமாரன், நேசகுமாரன் சொல்லுங்க, நேசகுமாரன். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள். அந்த செவி கொடுங்கள்ன்ற வார்த்தையை கவனிங்க. மார்க் ஒன்பது போயிடுங்க. செவி கொடுங்கள் எப்படி இருக்கு? மோசே போட்டோம், இவருக்கு செவி கொடுங்க, அப்படிதான் இருக்கு. மோசே உருப்படியா புரிஞ்சுக்கணும்னா இவர் மூலமாக தான் நீ புரிஞ்சுக்கணும் இப்போ. இல்லைன்னா மோசே சொன்னது உனக்கு உருப்படியா புரியாது. இவருக்கு செவி கொடுங்கள். எல்லாம் சொல்லுங்க, இவருக்கு, இயேசுவுக்கு செவி கொடுங்கள்.